50 அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜோட இலத்தூர் ஜங்ஷன்ல இருந்து ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்க ஒரு கமர்ஷியல் பிளாட், 5 சென்ட்ல சூப்பரான பிளாட் கொண்டு வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். வணக்கம் தென்காசி மக்களே, இது உங்கள் pothigai properties. இதுதாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போற இடம். இந்த இடம் எங்க அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈனாவிளக்கு வந்து செங்கோட்டை போகிற ரோடு, அதாவது 24 ஹவர்ஸ் பிஸியாக இருக்கிற ரோடு தாங்க. இந்த ரோடு வழியாக தான் வந்து அச்சன்கோயில், பண்பொழி, திருமலா கோயில், கும்பாரொட்டி ஃபால்ஸு, மேக்கரை டேமு எல்லாத்துக்குமே இந்த ரோடை தான் யூஸ் பண்ணுவாங்க. அதனால 24 ஹவர்ஸுமே பிஸியாக இருக்கிற ரோடு தாங்க நம்மளுடைய இடம் அமைஞ்சிருக்கிறதுங்க. நம்ம இடத்துக்கு ஃப்ரண்டேஜ், அதாவது தாரோட முகப்பு பார்த்தீங்கன்னா 50 அடி இருக்குதுங்க. அது சரி பாருங்க, ஹைவேலே அதாவது 50 அடி ஃப்ரண்டேஜ். அதனால மிக சூப்பராக இடம் தாங்க. முன்னையும் பின்னையும் வழி சொன்னீங்களா, முன்னாடி மெயின் ரோடு, பின்னாடி இருக்கிற ஃபேவர் பிளாக் ரோடு. இதுதான் பின்னாடி இருக்கிற வழிங்க. நமக்கு முன்னையும் பின்னையும் வழி சொன்னீங்களா, முன்னாடி மெயின் ரோடு, பின்னாடி இருக்கிற ஃபேவர் பிளாக் ரோடு. இது வந்து கவர்மெண்ட் ஸ்கூலுங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்களா, இது வந்து சமுதாய கூடம். மொத்தம் நம்ம 50 அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜோட அமைச்சிருக்கிற நம்மளோட இடத்த பாருங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஏத்தால பாருங்க, ஃபுல்லாக லைன் கடையெல்லாம் வரிசைக்காக கட்டி எல்லாமே பிஸியாக இருக்குது. அதுவும் போக இந்த பக்கம் பாருங்க, அடுத்து லைன் கடையெல்லாம் கட்டிட்டு இருக்காங்க. உங்களுக்கும் இந்த இடத்த வந்து கமர்ஷியல் பர்பஸ்க்கோ இல்லை ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ உபயோகப்படுத்துறதுக்கு மிக சூப்பரான இடம் தாங்க. நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே பாருங்க, சமுதாய நலக்கூடம் இருக்குது. அப்படியே அந்த பக்கம் போனீங்கன்னா இலத்தூர் ஜங்ஷனு, பஞ்சாயத்து ஆஃபீஸு, அதுலேருந்து அப்படியே நேராக போயிட்டீங்கன்னா ஈனாவிளக்கு ஜங்ஷன் வரும். அதாவது தென்காசி மதுரை மெயின் ரோடு இருக்கு பார்த்தீங்களா, அது ரீச் ஆகலாம் 2 கிலோமீட்டர்ல. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இலத்தூர் ஹாஸ்பிட்டல், பெரிய ஹாஸ்பிட்டல் இங்கே இருக்குது. அதை தாண்டி அப்படியே போனீங்கன்னா இலத்தூர் போலீஸ் ஸ்டேஷன், எல்லாமே மெயின் ரோட்லேயே அமைஞ்சிருக்குது. நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. இந்த இடத்தோட விலையோ அல்லது இந்த இடத்த பற்றி தகவல் தேவைப்பட்டாலோ அல்லது இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ண நினைச்சாலோ மேலே ஸ்க்ரீன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, முக்கியமாக உங்களோட நண்பர்கள் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.